Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இன்று மார்கழி முதல் நாள் வளர்பிறை பஞ்சமி. வராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். வராகி அம்மன் காயத்ரி மந்திரம். வராகி அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம். ஓம் ஓம் சாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் சாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் சாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். வராகி அம்மா உன்மத்த பைரவரப்பா. ஓம் வராகியே போற்றி. ஓம் வராகியே சரணம். ஓம் வராகியே துணை. வராகி அம்மா உன்மத்த பைரவரப்பா அம்மா வாராகி அம்மா தாயே. வராகி அம்மனுக்கு குங்கும அபிஷேகம். வராகி அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லகு வார்த்தாலி மூல மந்திரம். லூம் வாராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியாம் நம. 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 நம்ம லகு வார்த்தாளி மந்திரத்தை சொல்லும் பொழுது வராகி அம்மன் லகு வார்த்தாளி வந்து நமக்கு பாதுகாப்பாக வந்து நிற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். லூம் வாராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியாம் நம. வராகி அம்மா உன்மத்த பைரவப்பா அம்மா வாராகி அம்மா தாயே. இன்று மார்கழி முதல் நாள். இதோடு சேர்த்து வளர்பிறை பஞ்சமி திதியும் வந்திருக்கிறது. வராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த நாள் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இது நாள் வரை நீங்கள் வராகி அன்னை வழிபாடு செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை.
இன்று வராகி அன்னையை மனதார நினைத்து பின் சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்தால் உங்களுக்கு சொந்த வீடு மட்டுமல்ல, பணம், பொன், பொருள் சேர்க்கையும் அதிகரிக்கும். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வராகி அன்னையை எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வராகி அன்னைக்கு ஒரு டம்ளரில் பானகம் நெய்வேத்தியமாக வைத்தாலும் போதும். இல்லை என்றால் ஒரு மாதுளம் பழம் வாங்கி நிவேதனம் வையுங்கள். செல்வ கடாட்சம் அதிகரிக்கும். அடுத்தபடியாக இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையான பொருள் நவதானியம், வெல்லம். ஒரு கிண்ணத்தில் நவதானியத்தை கொட்டி பூஜை அறையில் வைத்து விடுங்கள். நவதானியம் எல்லாம் சேர்ந்தது போல ஒரு பாக்கெட் இருக்கும். அதை வாங்கி கொண்டு வராகியம்மனுக்கு நெய்வேத்தியமாக வையுங்கள். கட்டி வெல்லம் அல்லது அச்சு வெல்லம், பனை வெல்லம் எது வேண்டும் என்றாலும் பயன்படுத்தலாம். கட்டியாக இருக்கக்கூடிய வெல்லத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு எலுமிச்சை பழம் அளவு வெல்ல கட்டி எடுத்துக்கோங்க. அதை உங்களுக்கு உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கிறதோ, சொந்த வீடு வேண்டும் என்ற கோரிக்கையோ, சொந்த நிலம் வாங்க வேண்டும், அல்லது வருமானம் அதிகரிக்க வேண்டும், அல்லது ஏதாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஆசை இருக்கு, தங்கம் வாங்கும் யோகம் வேண்டுமா, ஏதாவது புதுசாக பொருள் வாங்க வேண்டும் என்ற ஆசை, வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தேவையான வேண்டுதலை வைக்க வேண்டும். ஏனென்றால் இது வளர்பிறை பஞ்சமி திதி. ஆகவே கஷ்டத்தை சொல்லாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு என்ன தேவையோ அதை வராகி தாயிடம் வேண்டுதலாக வைத்து கையில் இருக்கும் வெள்ளக்கட்டியை அந்த நவதானியத்தின் மேலே வைத்து விடுங்கள். கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை அந்த நவதானியமும் வெள்ளம் கட்டியும் அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை இரவு அந்த நவதானியத்தை எடுத்து தண்ணீரில் கொட்டி ஊற வையுங்கள். திங்கட்கிழமை காலை கொண்டு போய் ஒரு பசுமாட்டிற்கு இதை சாப்பிட கொடுத்து விட வேண்டும். பசுவுக்கு அந்த நவதானியத்தை வைக்கும்போது இந்த வெல்லத்தையும் போட்டு வைத்து விடுங்கள். மார்கழி மாதல் முதல் வளர்பிறை பஞ்சமி வராகி அன்னையை இப்படி வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி மேல் வளர்ச்சி வந்து கொண்டே இருக்கும். உங்கள் வீட்டில் வராகி அம்மன் திருவுருவ படமோ வைக்கவில்லை என்றாலும், சிலை வைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. வராகி அம்மனை மனதில் நினைத்து ஒரு அகல் விளக்கேற்றி வராகி அம்மனை நினைத்து இந்த பூஜையை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கிறதோ நாளை அம்பாளிடம் சொல்லுங்கள். நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கின்றேன்.
வாராகி போற்றி, ஆதியே சூலியே.
ஓம் வராகியே போற்றி, ஓம் வராகியே துணை, ஓம் வராகியே சரணம். ஓம் சாமலாயே வித்மகே ஹலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். வராகி அம்மா உன்மத்த பைரப்பா அம்மா வாராகி அம்மா தாயே.
என் குல தெய்வமே போற்றி. ஏகாந்த நாயகி சிம்மவாகினியே போற்றி.
கும்பிடா.
சீர்மிகும் தெய்வமே போற்றி. சிலையான தெய்வமே.